Hi hello வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு தரமான சூப்பரான வீடியோவாக தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லட்சுக்கு வந்து நான் ஒரு சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். அவனோட எங்களோட வெட்டிங் டே எப்போவுமே அவன் கேட்டிருந்தான், அவன் பர்த்டேக்கு வாங்கணும்னு நினச்சேன், இது வரைக்கும் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன் ரொம்ப நாளாக. ஆனால் என்னால் வாங்க முடியலை, பட்ஜெட் ப்ராப்ளம். அதனால் இப்போ கொஞ்ச நாளாக ரீசன்ட் டேஸாக வந்து அவன் கேட்டுகிட்டே இருக்கிறான். சரி ஓகே, அவனுக்கு வந்து ஒரு ஒரு சர்ப்ரைஸ் மாதிரி நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு வந்து ஒரு மொபைல் தான் வாங்கியிருக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன்கிட்ட மொபைல் இல்லை, என்னோடய மொபைல் ஒன்று கொடுத்துருக்கேன், பழைய மொபைல். அது வந்து அவனுக்கு சரியாகவும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. அதனால் ரொம்ப நாளாகவே இஎம்ஐ போட்டு ஒரு ஃபோன் வாங்கித்தா வாங்கித்தான்னு சொல்லிக்கிட்டே இருந்தான். சரி வாங்குவோம் வாங்குவோம், பட்ஜெட் ப்ராப்ளமாக இருக்குது வாங்குவோம்னு சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தேன் அவன்கிட்ட. இப்போ வந்து அவனுக்கே தெரியாமல் வந்து நான் நேற்றே போய் மொபைல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வந்து அவனை சர்ப்ரைஸ் பண்ண போகிறேன். ஏன்னா நேற்று நேற்றுமே அவங்களோட வந்து ஒரு சண்டை தான். மொபைல் கேட்டால் நேற்றுமே நான் வந்து சண்டை போடுற மாதிரி போட்டு, நீ எல்லாம் மொபைல்லாம் வாங்கக்கூடாது, இந்த மொபைல் உனக்கு போதும், உனக்கு இன்னும் எதுக்கு மொபைல், இது போதும், நீ ஃபோன் பேசுறதுக்கு இது போதும் அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட திட்டி சண்டை போட்டு வந்து அவனை ஆஃப் பண்ணி வச்சாச்சு. இன்னைக்கு வந்து அவனுக்கு வந்து நம்ம வந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். எனக்கு வந்து அவன் நிறைய கிஃப்ட்டு கொடுத்துருக்குறான். ஆனால் நான் அவனுக்கு வந்து இது வரைக்கும் எந்த கிஃப்ட்டுமே கொடுத்ததில்ல. ஃபஸ்ட் டைம் இது வரைக்கும் நான் அவனுக்கு கிஃப்ட்டு சர்ப்ரைஸ் அப்படின்னு எதுவுமே கொடுத்ததில்ல. ஃபஸ்ட் டைமாக அதுவும் என்னோட மணிலேருந்து, நான் ஏர்ன் பண்ண மணிலேருந்து நான் அவனுக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுக்குறது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதுவும் அவன் கேட்டுகிட்டே இருந்த ஒரு விஷயம். நேற்றே மொபைல்லாம் வாங்கியாச்சு. நேற்றே மொபைல் எல்லாமே வாங்கி டெம்பர் எல்லாமே ஒட்டிட்டு சத்யா மொபைலில் தான் வாங்கினோம். அங்கே வந்து அவனுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ கிளம்புற டைம் தான். பாப்பா வர்றதுக்குள்ளே நம்ம வந்து அவனை வர சொல்லி பார்க்கலாம். ஏன்னா பாப்பா நான் வெளில போக வேண்டியது இருக்குது, அதனால் நீங்கள் சீக்கிரமாக பாப்பாவை பிக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்ம கால் பண்ணி கூப்பிட்டு பார்ப்போம், என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். ரிங் போகுது, எடுக்கலாம், பார்க்கலாம் என்ன சொல்கிறான்னு. ஹலோ, ஆ எங்கே இருக்க?
ஹலோ, சரி என்ன வேலை முடியல சொல்லு. கேக்குதா?
இன்னும் முடியலையா?
ஹலோ
ஹலோ சொல்லு, கேட்குது சொல்லு.
ஹலோ, என்ன சொல்றது?
இன்னும்
போன் சரியில்லை பத்தியா?
சரி நான் சொல்கிற கேள்விப்போம். ஹலோ,
ஆ சொல்லு.
நான் கொஞ்சம் வெளில போக வேண்டியது இருக்கு,
சரி
நீ கொஞ்சம் சீக்கிரம் வர முடியுமா?
சரி வந்துடுறேன். அவ்வளோ சிஸ்டர் ரெடி வந்துடும் வந்துடுறேன். ஒரு கா கால் மணி நேரம் வெயிட் பண்ண வந்துடுறேன்.
எவ்வளோ நேரம் ஆகும்? நீ எத்தனை மணிக்கு வரேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போனேன்.
கிளம்பிடலாம்.
நான் உன்கிட்ட காலையிலேயே இன்ஃபார்ம் பண்ணல, எனக்கு இன்னைக்கு ஒர்க் இருக்கு, நான் ஈவினிங் கிளம்பிடுவேன்னு.
இப்போ அண்ணா இங்கே ரெடி ஆகல, மிஷின் ரெடி ஆகல. ஒரு மிஷின் ரெடி, இன்னொரு மிஷின் பார்த்துட்டு இருக்கேன்.
நீ இவ்வளோ நேரம் அங்கே என்ன பண்ணுற?
இப்போ வந்து ஒரு கால் மணி நேரத்தில் வந்துடுவேன்.
அவ்வளோ
இங்கே மிஷின் ரெடியாக வேலை செய்யுது. ஒரு மிஷின் ரெடி ஆகிட்டு இன்னொரு மிஷின் டவுன் ஆகிட்டு இருக்கு. அது ரெடியாக மாட்டேங்குது. அதுக்கு மேலே ஃபினிஷ் பண்ணிட்டேன் ரெடி, அவ்வளோதான்.
சரி கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பி வா, நான் வந்து வெளில போகிறேன், பாப்பா வந்தானா அப்புறம் கூப்பிட யார் இருப்பா, நீ கொஞ்சம் சீக்கிரம் வந்து, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்குது, திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குது.
டோர்லாம் மாட்டி வந்துடும், அவ்வளோதான். நான் இப்போ வந்துடும். சரி சரி, ஓகே ஓகே, வந்துடும் வந்துடும் வந்துடும்.
ஆ சரி ஓகே, கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரம் வா.
சரி ஆ சரி.
ஆ சரி ஓகே.
வாரேன்னு சொல்லியிருக்கிறான். பார்ப்போம், வரட்டும், அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். ஏன்னா இது வரைக்கும் நான் வந்து அவனுக்கு கிஃப்ட்டு அப்படின்னு எதுவுமே வாங்கி கொடுத்ததே கிடையாது. கிஃப்ட்டு அதுவும் இந்த மாதிரி கிஃப்ட்லாம் நான் கொடுத்ததே கிடையாது. அதனால் அவன் வரட்டும், பார்க்கலாம். பார்த்து அவன் வந்து நான் வந்து வீடியோ அப்படியே கண்டினியூ பண்ணுறேன். அவன் வந்து நான் வந்து அவனை சர்ப்ரைஸ் வீடியோ வந்து எடுக்கிறேன். எடுத்துட்டு அப்படியே நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். எடுக்கிறேன். சார் வந்து வந்துட்டாங்க. ஆனால் நம்ம வர சொன்ன டைம் என்ன, வந்த டைம் என்ன,
கூட காவலாளி பெரிய விஷயமா
கால் மணி நேரமா ஆச்சு. நான் உன்ட்ட எத்தனை மணிக்கு ஃபோன் பண்ணி சொன்னேன்? நான் சொல்லிட்டு தானே இருந்தேன் உன்கிட்ட, ஈவினிங் நான் வெளில போக வேண்டியிருக்கும், காலையில உன்ட்ட சொன்னேன்ல,
நானும் சொன்னப்பா நான் என்ன செய்யறது? ஏதாவது என்ன பண்றது? வேலை அப்படி இருந்துச்சு. ஒரு நிமிஷம் இடையே ஒரு வேலையாகி போச்சு. வச்சு என்ன செய்ய?
உன்கிட்ட சொல்ல தானே செஞ்சேன்.
நீ சொல்லுது ஈஸியாக சொல்லுது. வேலை வேலை இருக்கா வேண்டாமா? நம்ம அம்மா அப்பா உங்க மம்மி அது மண்ணா கம்மி வேலை பார்ப்பேன். நானே கஷ்டப்பட்டு ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
போயிட்டு கிளம்பிட்டு வா, உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு இன்னைக்கு.
என்ன சர்ப்ரைஸ்?
ஒரு சின்ன சர் சின்ன சர்ப்ரைஸ்.
எனக்கு சர்ப்ரைஸ்? இது சர்ப்ரைஸ் நிறைய இருப்பா. நீ சாகி ரெண்டு ரூபாய் அந்த போடா ரெண்டு ரூபாய்
தின்னு நல்லா திங்கிறதுலே இரு.
எனக்கு அந்த கேக் வெட்டுது.
ஏ அதுவும் ஒரு சர்ப்ரைஸ் தானே. என்னால முடிஞ்சது அந்த கேக் தான் வாங்கி கொடுக்க முடியும். அதுக்காக நீ கேக்குற மாதிரி காஸ்ட்லியா போன் இல்லாம என்னால வாங்கி கொடுக்க முடியும்?
பாப்பா என்ன டயர்லாம்
சரி வா, உனக்கு எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்குறேன். நீ சொன்ன மாதிரி உன் வண்டியில இந்த வந்து கேக் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
பெரிய
இல்ல நீ எப்போதும் பழைய பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கேக் கேப்பியா, என்ன கேக்கு அதுல ப்ரௌன் கலர் வச்சு.
அம்மா
ஆஹ் பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க.
செம்மையா
ஒரு ஒரு கேக், நல்ல கேக் பைத்திய கேக் தின்னி.
எனக்கு பிடிக்கும். சூப்பரா இருக்கும் தெரியுமா? செம்மையா இருக்கும்.
அப்ப அப்புறம் என்ன, உனக்கு பிடிச்ச கேக்குனாலும் உனக்கு பிடிச்ச கேக் தானே வாங்கிட்டு வந்திருக்கேன், அதுவும் ஒரு சர்ப்ரைஸ் தானே.
காசு கம்மி தான். சரி, ஓகே, சர்ப்ரைஸ் தான்.
ஒரு சர்ப்ரைஸை கூட நீ சர்ப்ரைஸ் பண்ண விட உனக்கு கேக்கா இருந்தா கூட அதை கூட உன்கிட்ட திட்டி
நீ போய் வாழ வீடு போயிடாத.
வந்துட்டு வரட்டும். அவன் வந்ததும் நம்ம வந்துட்டு மொபைல் நம்ம நம்ம மொபைல் வந்து அவன்கிட்ட சாரி அவன் வந்து வரட்டும், வந்து நம்ம வந்து மொபைலை கொடுப்போம். அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ரெஸ்ட் ரூம் போயிருக்கான், வரட்டும், அமைதியாகவே பேசுவோம். இல்லைன்னா காது கேட்டுரும், வெளிக்காது அவனுக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொபைல் வாங்கின வீடியோ வந்து அந்த தம்பி வந்து எனக்கு எடுத்திருக்காப்புல. எனக்கு அனுப்ப சொல்லியிருக்கான். அதையும் நான் லாஸ்ட்டில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் அதையும் பாருங்கள், மறக்காமல் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வரட்டும். ஒரு ரெஸ்ட் ரூம் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதான்னு பாருங்கள். வரட்டும், பார்த்துக்கலாம். என்னாச்சு இவ்வளோ நேரமா?
ஆ
ஒரு ரெஸ்ட் ரூம் போறதுக்கு இவ்வளோ நேரமா?
சொல்லு.
சரிங்க வா, இங்க உட்காரு,
எங்க உட்காரனா?
இங்க உட்காரு,
அப்பா அது உட்காரமாப்பா.
உட்காந்து சௌரியமா கேக் சாப்பிடு.
சௌரியமா கேக் சாப்பிடவா? அப்ப கேக் அங்கே எட்டோடி போடி.
நீ உட்காரு, நான் வரேன்.
ஒருத்தரும் போகணும் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஏதாவது போகணுங்கிறவங்க ஒன்றும் ஒத்துக்க மாட்டேங்குது. நான் கம்பெனிக்காரன் மாற்றி மாற்றி கூப்பிட்டே இருக்கான், ஒன்றும் கேட்க மாட்டேங்குது. சரி என்ன செய்ய? சரி என்ன இது என்ன எங்க வெளியே போறியோ? சாதம் போட்டு வெளியே இருக்க.
உனக்கு தான் சொன்னேன்ல ஒரு சர்ப்ரைஸ்னு,
அம்மா அதுக்கு அதுக்கு கண்ணாடி கட்டுறது இருக்கு.
ஒரு சர்ப்ரைஸ் கெட்டிக்கோ.
அட பாவிகளா.
கேக் கண்ணை கெட்டிட்டு நீங்க எத்தனை கேக் சாப்பிட போறேன்னு பார்க்க போறேன்.
ஸ்வீட்டு
அதான் இன்னைக்கு வந்து சர்ப்ரைஸ்.
சூப்பர் நைட். நான் எட்டு நாள் சாப்பிடுவேன்.
கண்ணை கெட்டிக்கிட்டே வேற எத்தனை கேக் சாப்பிட நீங்களே பாருங்க.
நான் எத்தனை நாள் சாப்பிடுவேன் உண்மையிலேயே கேக் தானே.
ஆமா
எனக்கு அந்த கேக் கூட சூப்பராக சாப்பிடுவேன். எனக்கு பிடிச்ச கேக் அந்த கேக் உண்மையிலேயே செம்மையாக இருக்கும். அதாவது ஏய் எதுவுமே தெரியல.
தெரியுதா?
ஓ ஏ எங்க இருக்கா? ஒன்று ஆ ஏ ஒன்றும் தெரியல லூசே.
தெரியுதா? மண்டே நேரம் வைங்க, மண்டே நேரம் வைங்க. தெரியுதா?
ஆ தெரியல, இருட்டா இருக்கு.
எது தெரியுதா? ஓகே, இப்போ வந்து ஒரு தட்டு நிறைய உங்களுக்கு கேக் தர போறேன்.
ம் அப்படியா?
தட்டு நிறைய நீங்க எத்தனை கேக் சாப்பிட போறீங்க அப்படின்றத இன்னைக்கு வந்து ஒரு சேலஞ்ச் மாதிரி ஒரு வீடியோ எடுக்க போறேன்.
தட்டை கொண்டா போட்டி. ஓ அப்படி போட்டிக்கிறியோ? இதுதானா?
அதான், வேற ஒண்ணும் இல்லை.
ஓ மாதிரி சாப்பிடாம வந்திருக்கேன், சாப்பிட்டு வச்சுட்டாங்க.
நீங்க சேலஞ்ச் வீடியோ கேக் சாப்பிடணும்னு சொன்னா வருவீங்களா?
கஸ்டமர் பிரியாணி விட்டா சாப்பிட்டு வந்துட்டேன். அப்படியே சொல்லி சாப்பிடாம கேட்க சாப்பிடலாம்.
அட பாவி, கொஞ்சமாவது
சரி ஓகே. சரி கொண்டா கேக் கொண்டா கேட்க ஆடுற போகுது கூட.
கேக் எப்படி ஆறும்?
இல்லை அந்த அது அது சூடா குட்டி நல்லா பண்ணிப்பாங்க ஃப்ரெஷ்ஷாக.
கேக் எப்படி ஆறும்? அது சூடெல்லாம் இல்லைன்னா வாங்கல ஆறிதான் இருந்துச்சு.
அப்படி எந்த கடையில் வாங்கினேன்? அந்த வேன் ஸ்டாண்டு.
ரொம்ப முக்கியம் கேக் எத்தனை சாப்பிடுதேன்னு பார்ப்போம். அதுதான் இப்ப ரொம்ப முக்கியம்.
அப்படியா? ஏ இருக்காங்க. ஓ கேரி பேக்கில் இருக்கிறியோ? சா செம. ம் கேரி பேக்கில் வந்து இருக்காதப்பா. இது ஒன்றும் தெரியல.
ஆ இந்தா குடி, கேக் உள்ள இருக்கு, அப்படியே எடு, மெதுவா எடு, கேக் எடு.
ஹலோ ஏடி ஏடி இது கேக்கு இதான் கேக்கா? இது பாக்ஸ் மாதிரி என்ன இது?
ம் எடு எடு, அதான் கேக்கு.
கேக்குது.
இதை பக்கத்துல வச்சுக்கோ, அதான் கேக். நான் ஓப்பன் பண்ணி தரேன்.
இல்லை இப்போ இவ்வளோ வெயிட்டா இருக்கு.
கேக்கு கட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன் பீஸ் பீஸா உனக்காக.
என்னடி சொல்ற? கேக்கு கேக்காடி இது கேக்கு எந்த ஊர்?
ஆமா குடு, கேக்கை ஓப்பன் பண்ணி தரேன்.
என்ன ஒருவேளை சென்னை ஸ்வீட்ஸில் ஆர்டர் பண்ணி வேண்டியோ ஆன்லைனில்?
சாப்பிட்டு பார்த்து சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லு.
அப்படியா? கையில் கொடு கேட்க.
இந்த வாரேன், ஒரு அவசரப்படாத. பிரியாணி சாப்பிட்டு தானே வந்திருக்க ஆல்ரெடி, அப்புறம் என்ன?
சூடாக இருக்கோ? சாப்பிட்டேன். கஸ்டமர் வாங்கி கொடுத்தாங்க, சிக்கன் வாங்கி கொடுத்தாங்க, சாப்பிட்டேன் ஆல்ரெடி. பட் இருந்தாலும் சரி, நீ கேக் எனக்கு கேக்கும் ரொம்ப பிடிக்கும். அப்படி வந்து தெரியும் ஆல்ரெடி. செம்ம பிடிக்கும். என்னப்பா கேட்க எடுத்து இருக்கு இப்பெல்லாம் இருக்கு இருக்கிறா? உள்ள ஒரே இருட்டா இருக்கு.
ஆ சரி ஓகே, இப்போ நீ ஓப்பன் பண்ணு. ம் ஓப்பன் பண்ணி கேக்கை பாரு, கேக் எப்படி இருக்குன்னு பாரு.
என்ன குடியுது? கேட்க கூட இது என்னது? கண்ணை கண்ணை கழுத்து எப்போ தெரியுமா? எனக்கு தெரியும்.
ஏய் ஏதுடி இது காசு
எப்படி இருக்கு?
என்ன இருக்க? காசு இல்லை காசு இல்லைன்னு எப்படி வீட்டுக்கு இருக்க? எப்படி? ஆ என்ன காசு சொல்லி எடுக்கலாம்னு சொல்லி நீ காசு எடுத்து வந்திருக்க. எப்படி எடுத்து வந்த? எப்படி ஏது என்ன மாடல் இது? என்ன மாடல் குட்டிது?
சத்யால தான் வாங்கினேன்.
விவோ எக்ஸ்
விஸ்வா தான் சஜஸ்ட் பண்ணா, இது நல்லா இருக்கும்க்கா வாங்க, நீ இஎம்ஐ தான் போட்டேன்.
அப்படியா? நானும் கட்டு எப்படி காஸ்ட்லியாக குட்டிது?
ம் ஆமாம், நான் தானே கடை போகிறேன், உனக்கு என்ன? சரி விடு விடு, இதுக்கெல்லாம் போய் விடு விடு விடு.
ஏய் நீ கட்டு, thank you. நீ கட்ட பிறந்தாலும் எதுக்கு இவ்வளோ காஸ்ட்லியாக வேணும் எங்க?
நான் நான் தான் கட்ட போகிறேன். உனக்கு கேட்டேன், நீ முப்பதாயிரத்துக்கு கேட்டால் நான் எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் காஸ்ட்லியாக வாங்குவேன்னு வாங்கிட்டேன். நான் தான் உனக்காக இஎம்ஐ கட்ட போகிறேன். அதனால என்ன, நீ ரொம்ப நாளாக ஃபோன் இல்லைன்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருக்க, டெய்லி அதையே ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துக்கிட்டே இருக்க. சரி ஓகே, கொஞ்சம் உனக்கு ஏதாவது சர்ப்ரைஸ் பண்ணலாம். நான் என்ன நெக்ஸ்ட் நான் என்ன நினச்சேன் அப்படின்னா நெக்ஸ்ட் மந்த் வாங்குவோன்னு நினச்சேன். சரி விடு
இவ்வளோ காஸ்ட்லியாக பார்த்தேன்.
விடு விடு விடு,
சரி thank you.
சரி விடு விடு,
ம் thank you thank you thank you.
சரி சரி விடு, சரி சரி.
இவ்வளோ காஸ்ட்லியான ஃபோன் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நான் வாங்குறேன். இது வரைக்கும் வாங்கினதில்லை. எவ்வளோ இது பண்ணியிருக்கேன். ரொம்ப ரேட்டு காஸ்ட்லியான ஃபோனை எனக்கு ஒய்ஃப் கொடுத்துருக்காங்க, சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க. நான் எதிர்பார்க்கல. நேற்று கூட ஏதாவது சண்டை போட்டு தான் போனேன், இந்த ஃபோன் வச்சு என்ன பண்ண என்ன பண்ணேன்னு. பட் நான் எதிர்பார்க்கல. எதிர்பார்த்தேன்னா எதிர்பார்க்கவே இல்லை. அந்த கேட்குறதுனா கேட்குறப்ப வாங்க ஆர்டர் போனால் வாங்கிட்டு வர தெரியும் ஆல்ரெடி. ஆனால் பட்டு கேட்குன்னு சொல்லி இந்த ஃபோன் எனக்கு தருவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப என்ன சொல்ல தெரியாது ஆல்ரெடி.
வந்து அவன் லைஃப்பில் வந்து இந்த மாதிரி ஒரு ஃபோன் யூஸ் பண்ணதே கிடையாது. எனக்கு தெரிஞ்சு அவன் எனக்கு நிறைய வாங்கி கொடுத்துருக்கான்.
சரி
ஆனால் நான் அவனுக்கு வந்து எதுவுமே வாங்கி கொடுத்ததே இல்லை இது வரைக்கும். ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான் என்கிட்ட. ஆனால் எனக்கு என்கிட்ட வந்து பட்ஜெட் ப்ராப்ளம்னால வாங்கி கொடுக்கவே முடியல என்னால் வந்து.
சரி ரைட் ஓகே ம் thank you. நான் எதிர்பார்க்கல. ரொம்ப பெரிய கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கேன் எனக்கு லைஃப்பில். Thank you. ஆமாம் போட்டோ.
நான் நிறைய அவன் வாங்கி கொடுத்துருக்கான். நான் அவனுக்கு வந்து
ஏ சூப்பராக இருக்கு குட்டி, நல்லா இருக்கு.
நான் வந்து அவனுக்காக எதுவும் வாங்கி கொடுத்தே இல்லை. அதனால தான் சரி ஓகே கொஞ்சம் பொறுமையாக வாங்கலாம் அப்படின்னு நினச்சேன். சரி அவன் ரொம்ப புலம்பிக்கிட்டே வேறு இருந்தான். ஒரு டூ டேஸாகவே ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்துகிட்டே இருக்கான் இருந்தான். அதனால சரி ஓகே நீ வேறு ரொம்ப புலம்புன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதனால தான் விஸ்வா கிட்டே கேட்டு இந்த மாதிரி இது எவ்வளோ வரும் அப்படின்னாக்கா, ஒன்றும் இல்லை, monthly three thousand E M I போட்டு கூட வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னான். சரின்ட்டு நேற்று கிளாஸ் முடிச்சுட்டு நேற்று லேட்டாக அதனால தான் வந்தேன்.
அப்படி அதான் கேட்ட நீ வர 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 சொல்லிட்டு எனக்கு வாரேன் வாரான்ட்டு
நே நேற்று அதனால தான் லேட் ஆயிடுச்சு. நேற்று நைட்டு போனேன்.
அவங்க யாரும் சொல்லலையே அக்கா வந்தாங்க இந்த மாதிரி சொல்லல. ஏதோ ஏன்னா அக்கா வந்தாங்க சொல்லி நினைச்சு சொல்லுவேனே.
நான் தான் அவங்ககிட்ட சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டேன். நேற்று நைட்டு போய் பார்த்துட்டு அப்புறம் வாங்கிட்டு வந்தேன். இவங்களுக்கு வந்து தெரியாது. சரி ஓகே நாளைக்கு
இந்த ஃபோன் நான் வந்து இப்போ டிவியில் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ இப்போ பிளான் கொண்டு வந்தது நல்லா கேமரா குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்,
நம்ம எடிட்டிங்லாம் செம்மையாக இருக்கும் சொன்னாங்களே.
நல்லா இருந்துச்சு, பார்த்தேன். மிதுனுமே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தான்க்கா, அந்த மொபைல் நல்லா இருக்கும்க்கான்னு சொல்லியிருந்தான். சரி ஓகே, ரெண்டு மூணு பேர்கிட்ட கேட்டுட்டு அப்போ இது நல்லா இருக்கும்னு சொன்னதுனால சரி ஓகேன்னு சத்யாட்டே கேட்டேன்.
நல்ல ஃபோனு.
அவனுமே இதுதான் ரெஃபர் பண்ணான். சரின்னு சொல்லிட்டு
வா குட்டி, நம்ம ஃபோன் ஃபர்ஸ்ட் போகிற நம்ம கூட போட போடி வா போட. வாவ், செம சூப்பர்
இந்த மொபைலில் எங்களோட ஃபஸ்ட்டு ஃபோன், சி சாரி இந்த மொபைலில் எங்களோட ஃபஸ்ட்டு ஃபோட்டோ எடுத்துட்டோம்.
ஃபோட்டோ எடுத்துட்டோம்.
எப்படி இருக்கு உனக்கு? ரொம்ப பிடிச்சிருக்கா?
சூப்பராக குட்டி, நான் எதிர்பார்க்காத குட்டி, செம்ம குட்டி, ரொம்ப thanks. நான் சின்ன பசங்க அதான் அதான் வச்சுருந்தேன், பார்த்தேன் ஆல்ரெடி. எவ்வளோ கஷ்டமாக வச்சுருந்தாங்க ஆல்ரெடி. நான் பார்த்து இந்த ஃபோன் இப்போலாம் ரொம்ப வாங்க போகிறோம், நம்மளாம் காசு வாங்க மாட்டோம்னு நினச்சேன். ரேட்டு பயங்கர ரேட்டு. ரொம்பனா ரொம்ப ஜா காஸ்ட்லியான ஃபோனு ஆல்ரெடி சொன்னான். ரொம்ப பத்திரம் பார்த்துக்கணும், ரேட் ஜாஸ்தி இப்போ உள்ள பட்ஜெட்டில்.
ஃபஸ்ட்டு ஐஃபோன் தான் வாங்கணும்னு நினச்சேன்.
ஓ, ஐஃபோன் வந்துச்சியோ?
ஆமாம், ஆனால் சரி நீ வந்து மோஸ்ட்லி எப்போவுமே ஐஃபோன் வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன், உனக்கு பிடிக்காது.
ஐஃபோன் எனக்கு ஆமாம் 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 கண்டிப்பாக. அது ஸ்டோரேஜ் ஃபுல்லாக உள்ளாமாங்க, ஒரு குவாலிட்டி வாங்க நமக்கு பிடிக்காது.
அதனால தான் அதனால தான் இந்த ஃபோனை வாங்கினேன்.
இது காஸ்ட்லி இருக்கும் ஐஃபோன் ரேஞ்சு, இதுவும் காஸ்ட்லி தானே, நைன்டி ஃபைவ் தானே.
ம் ஆமாம் ஆமாம்,
எவ்வளோ எவ்வளோ குறைச்சாவன்
நான் வந்து குறைச்சான் சொல்கிறேன்.
அப்படியா?
ம் இதுக்கு வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு பவர் பேங்குமே கொடுத்துருக்கான்.
Ninety five ninety five thousand இது ஆல்ரெடி. இதுக்கு என்ன கொடுத்தாங்க? என்ன கொடுத்தா? கவர் கவர் கொடுத்தமா?
கவர் கொடுத்துருக்கான், சார்ஜர் கொடுத்துருக்கான், ஒரு பவர் பேங்க் கொடுத்துருக்கான்.
ஓகே ஓகே, அதெல்லாம் ஏற்க வந்துடும். ஐஃபோன்லாம் சார்ஜ்லாம் நம்ம எக்ஸ்ட்ரா வாங்கணும்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
ஒரு பவர் பேங்க் கொடுத்தானா? ஃபோன் ரொம்ப காஸ்ட்லியான ஃபோன் வச்சுக்கணும், பத்தமா வச்சுக்கணுங்க.
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா என்னோட லைஃப்லயே வந்து ஏ பொறு பொறு இப்பவுமே யூஸ் பண்ணாத, கவர்லாம் வாங்கிக்கோ, கேமராலாம் சேஃபாக பார்த்துக்கணும், கவர்லாம் ஆர்டர் போட்டிருக்கேன் பொறு, கவர்லாம் வந்ததுக்கு அப்புறம் நீ யூஸ் பண்ணு, அது வரைக்கும் அதே யூஸ் பண்ணு, கவர்லாம் வந்ததுக்கப்புறம் யூஸ் பண்ணு.
என்ன ஆ வேணாம். ஆமாம், அது கண்டிப்பா இல்லை இல்லை பார்த்தேன். அப்படியா? ஏ புது ஃபோன் வேணதுக்கு அப்புறம் எப்படிங்க அதான் கையில அழுவாச்சிட்டு சாப்பிடாத கை பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ எப்படி இருக்க முடியும்?
இத்தனை நாள் எப்படி அந்த ஓட்ட போனை வச்சு ஒப்பைத்துனேன், அது மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணு.
இருந்தாலும் நல்லா பார்த்தா அவன் கொடுத்தது நான் எவ்வளோ ஹாப்பியா இருக்கு. எப்படா சும்மா காலத்து இதை போட்டு ஃபோன் செல்ஃபி எடுத்து போறேன் இருக்கு. ஓ, இந்த பவர் பேங்கா?
ஆமா.
ஆ, பவர் பேங்க் நம்மகிட்ட இல்லைண்ணே, அப்படிதானே?
ம் இது வந்து ஆனா எனக்கு ஃபோன் உனக்கு, ஆனா இந்த பவர் பேங்க் வந்து எனக்கு, உனக்கு தேவைப்படாது, எனக்கு தான் அதிகமா தேவைப்படும்.
பவர் பேங்க் இல்லை, அது சும்மா தான். சரி சரி கொடுத்துரும், வச்சுக்கோங்க வச்சுக்கோங்க. சரி வேணாம், வேணா கொடுத்துருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பெரிய ஃபோன் கொடுத்துருக்கா, ஒரு பவர் பேங்க் கொடுத்தா நமக்கு என்ன இருக்கும்?
என்னோட லைஃப்லயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் அப்படின்னா இதுதான் என்னோட முதல் சர்ப்ரைஸ், அப்படிதானே?
எஸ், ஆமாம், லைஃப்ல கல்யாணம் முடிஞ்சு லைஃப்பில் ஃபஸ்ட்டு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் வந்து இதுதான்.
என்னோட லைஃப்லயே ஃபர்ஸ்ட் சர்ப்ரைஸ் அப்படின்னா இதுதான்.
இதை எனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. பத்து வருஷம் ஆச்சு, பத்து வருஷத்தில் இதே எனக்கு
அதுவும் என்ன சொல்றது, என்னோட ஓன் மணியில நான் சம்பாதிச்ச பணத்துல இருந்து என்னோட ஓன் மணில இருந்து வாங்கி கொடுத்தது.
நல்லா இருக்கு.
அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
எப்படி சொல்றது, உனக்கு எப்படி இருக்கு, உனக்கு எப்படி ஃபீல் ஆகுது?
ரொம்ப ஹாப்பி, ரொம்ப ஹாப்பி. நான் எதிர்பார்க்கவே இல்லை, பயங்கரமான சர்ப்ரைஸ். நான் கேட்க வந்தேன், மேக்ஸிமம் கேக் அடிக்கடி போய் வாங்கிட்டுருக்கியா, சும்மா கேக் கொடுத்து சர்ப்ரைஸ் சொல்லிட்டு இருப்பா. அதுக்கு தான் முதல்ல நான் வச்சிருந்தேன், எதிர்பார்க்கல.
சரி, டெய்லி சும்மா போய் தென்காசிக்குள்ளே போயிட்டு வரேன் அப்படின்னா ஏதாவது ஒர்க் இருக்கு போயிட்டு வரோம்னா கேக்கு தான் வாங்கிட்டு வருவேன்.
ஆமாம், கேக் வாங்கிட்டு வருவா, எனக்கு பிடிக்கும், நல்லா பிடிக்கும்.
பார்லர் போயிட்டு வரும்போது கேக் தான் வாங்கிட்டு வந்து கொடுப்பேன் இவருக்கு. ஏன்னா அந்த கேக் வந்து ரொம்ப பிடிக்கும்.
அதே தான் இன்னைக்கு அந்த கேக்கு தான் நான் எதிர்பார்த்தேன்.
அதனால நான் வந்து ஒரு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கேக்கை கொடுப்பேன் டெய்லி.
பாருங்க மக்களே, உங்க முன்னாடியே அவனை கொடுத்தா பவர் பண்ணி வச்சுக்கோங்க.
அதனால இன்னைக்கு வந்து உண்மையிலேயே நம்ம வந்து ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு.
பவர் பண்ணி
டெய்லி சும்மா கேக்கு கொடுத்து சர்ப்ரைஸ்மே, ஆனா இன்னைக்கு வந்து உண்மையிலேயே ஒரு சர்ப்ரைஸ் பண்ணியாச்சு.
எதிர்பார்க்கவே இல்லை.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Thank you thank you. நானும் எதிர்பார்க்க, நானும் எதிர்பார்க்க.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நெக்ஸ்ட்டு இதோட ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். இந்த இந்த கிஃப்ட் எதுக்கு தெரியுமா?
ம்
வேலண்டைன்ஸ் டேக்காக உனக்கு வாங்கி கொடுத்துருக்கேன்.
வா, சூப்பர். அட்வான்ஸா?
ஆமாம், அட்வான்ஸாக. நான் ஆக்சுவலி அன்னைக்கு தான் வாங்கி கொடுக்கணும்னு பிளான் பண்ணியிருந்தேன்.
சரி,
நீ தான் ரொம்ப புலம்புனிய, நேற்று கூட சண்டை போட்டியே.
வீட்டுல நான் பொங்கலுக்கே போடுவாமோ போகணும் இப்போ போச்சு பார்த்தீங்களா?
அதனால ரொம்ப புலம்புனதுனால நான் வந்து சரி ஓகே, ஐயோ பாவம் ரொம்ப ஃபீல் பண்ணுறான், ரொம்ப கஷ்டப்படுறாங்கிறதுனால சரி ஓகே இப்போவுமே வாங்கிடலாம், அப்போ கொடுத்தா என்ன இப்போ கொடுத்தா என்ன, அதுக்குள்ளே நீ வந்து எல்லாமே வாங்கி செட் பண்ணி வச்சிருவே அப்படின்னு சொல்லிட்டு தான் நேற்றே போய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
Thank you thank you thank you. ரொம்ப ரொம்ப thank you, ரொம்ப நன்றி.
அதனால உங்களுக்கு வந்து அட்வான்ஸாக வந்து நான் வந்து வேலண்டைன்ஸ் டே கிஃப்ட் கொடுத்துட்டேன். நீ எனக்கு என்ன கிஃப்ட் தர போற?
Thank you. உனக்கு வேலண்டைன்ஸ் வந்து நான் கிஃப்ட் கொடுப்பேன், பெரிய கிஃப்ட் கொடுப்பேன். Thank you thank you.
அடியோ அப்பா என்ன கிஃப்ட்? பெரிய கிஃப்டாவா?
பெரிய கிஃப்டாக கொடுப்பேன். பார்த்துக்கோங்க, நான் வேலண்டைன்ஸ் அன்னைக்கு கண்டிப்பாக நான் கிஃப்ட் வாங்கி கொடுப்பேன்.
பெரிய கிஃப்ட் அதெல்லாம் அதெல்லாம் எதுவும் வேண்டாம், பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் கொடுப்பேன், வேலண்டைன்ஸுக்கு கொடுப்பேன்.
ஏன் அதெல்லாம் வேண்டாம், சும்மா பார்த்துக்கலாம்.
Okay, thank you,
ம் ஓகே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுங்கள். இன்னும் நிறைய நல்ல நல்ல சூப்பரான சர்ப்ரைசஸ்லாம் வரப்போகுது. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நல்ல நல்ல விலாக்லாம் காத்துட்ருக்குது. அப்படியே தொடர்ச்சியாக வீடியோ பார்க்கலாம், நம்ம கண்டினியூ பண்ணலாம். நெக்ஸ்ட் இதோட ஒரு சூப்பரான விலாக்ல உங்களை மீட் பண்ணுறோம். Tata, bye bye,
bye.
love you.